எனது பதிவுகளில் அதிக வரவேற்பு பெற்ற பதிவு Abraham ஒரு தமிழர் என்பதுதான். இந்த பதிவை குறித்து எதிர்மறையான சில கருத்துக்களை சிலர் தெரிவித்துள்ளனர். அதில் சில கேள்விகளுக்கு பதில் அளித்துவிட்டு இந்த ஆய்வை தொடர விரும்புகிறேன். Abraham ஒரு தமிழர் என்ற ஆய்வின் நோக்கம் என்ன? தமிழர்களின் தாய் மதமே கிறிஸ்தவம்தான் என்று முடிக்கப் போவதுதானே உங்கள் திட்டம் என்று ஒருவர் சந்தேகம் எழுப்பியுள்ளார். அந்த கேள்விக்கு பதிலளிக்க விரும்புகிறேன். கிறிஸ்தவ சமயம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றி வளர்ந்து வருகிற சமயம். ஆனால் Abraham இன் காலம் என்பது இயேசுவுக்கு முன்னால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் முதல் மூவாயிரம் ஆண்டுகள் வரை இருக்கலாம். அக்காலகட்டத்தில் கிறிஸ்தவம் என்கிற ஒரு சமயமே இல்லை. அப்படி இருக்க Abraham எப்படி கிறிஸ்தவராக வாழ்ந்திருப்பார்? நான் ஏற்கனவே கூறியதின்படி மூன்று சமயங்கள் Abraham இன் சந்ததியினரால் உருவானது. எனவே Abraham ஒரு கிறிஸ்தவர் அல்ல. அன்பை அடிப்படையாக கொண்ட சமயங்கள் தோன்றி வளர்வதற்கான முன்னோடியாக இருந்தார் என்று வேண்டுமானால் சொல்லலாம். Abraham இன் வாழ்வும் விருந்தோம்பலும் அன்பை மையமாக கொண்டது. இன்னொருவர் எழுப்பிய கேள்வி, Abraham தமிழர் என்றால் ஏன் வேதாகமம் தமிழில் எழுதப்படவில்லை என்று கேட்கிறார். வேதாகமத்தை எழுதியவர் Abraham அல்ல. Abraham இன் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபுக்கு பனிரெண்டு பிள்ளைகள். அந்த பனிரெண்டு பேரும் பனிரெண்டு கோத்திரங்களாக பெருகினார்கள். அவர்கள் லட்சக்கணக்கான எண்ணிக்கை கொண்ட ஒரு இனமாக மாறினார்கள். அவர்கள் இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த இஸ்ரவேலர்களில் ஒருவராக பிறந்த மோசேதான் Abraham இன் வரலாற்றை எபிரேய மொழியில் எழுதுகிறார். உங்களுக்கு இன்னொரு ஆச்சரியத்தை சொல்ல விரும்புகிறேன். எபிரேய மொழிக்கும் தமிழுக்கும் நெருங்கிய பந்தம் உண்டு. தமிழில் அப்பா, எபிரேயத்தில் அப்பா. அது மட்டுமல்ல, எபிரேய எழுத்துக்களும் பழங்கால தமிழ் எழுத்துக்களும் ஒன்று போலவே உள்ளன. அதற்கான புகைப்பட ஆதாரங்களை உங்களுக்கு இணைக்கிறேன். பழங்கால தமிழ் எழுத்துக்களை தமிழி என்றும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் என்றும் அழைக்கிறார்கள். அந்த எழுத்துக்கள் வடிவத்தை இப்பொழுது நீங்கள் காணலாம். இப்பொழுது எபிரேய எழுத்துக்களை நீங்கள் காணலாம். இந்த எழுத்து வடிவங்களில் எந்த பெரிய வித்தியாசங்களையும் நாம் காண இயலவில்லை. எனவே எபிரேயம் தமிழில் இருந்து தோன்றிய மொழியாகத்தான் இருக்கும் என்பது எனது கருத்து. மீண்டும் சொல்லுகிறேன், இது எனது தனிப்பட்ட கருத்து. எனது இந்த ஆய்வுகளை தொடர்ந்து படித்து வருகிற பிரதாப் தேசிகர் என்கிற சகோதரர், ஆம்பூரை சேர்ந்தவர், இந்த ஆய்வுக்கு வலு சேர்க்கும் வண்ணமாக Kaviko Abdul Rahman அவர்களின் ஒரு காணொலியை எனக்கு வாட்ஸ்அப் வழியாக அனுப்பினார்கள்.
அந்த காணொலியில் Abraham இன் முன்னோரான நோவாவும் தமிழர்தான், நோவா என்கிற பெயரே நாவாய் என்கிற தமிழ் சொல்லில் இருந்து வந்தது தான் என்றும், Abraham இன் ஊர் தமிழினத்தோடு தொடர்பு கொண்டது என்றும் Kaviko Abdul Rahman அவர்கள் விளக்குகிறார். அந்த காணொலிக்கான தொடர்பை இணைத்துள்ளேன். நீங்கள் அதை கண்டு மேலும் புரிதலை அடையலாம்.